ಅದುವೆ ಪಾದಗಳು ತಿರುಗಿರುವೆದೆ ಧಿಮಿ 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 ಧಿಮಿಯನುತ ಕೊಂಗೊಳಲ ಬಾರಯ್ಯ ಕೊಂಗೊಳಲ ಬಾರಯ್ಯ ಪೊಂಗೊಳಲ ಬಾರಯ್ಯ ಪೊಂಗೊಳಲ ಬಾರಯ್ಯ ಪೊಂಗೊಳಲ ಬಾರಯ್ಯ ಬಾರೋ ಕೃಷ್ಣಯ್ಯ. ಕಂಗಣ ಕರದಲ್ಲಿ, ಕಂಗಣ ಕರದಲ್ಲಿ ಒಂದುಂಗುರ ಕೊಳೆಯುದ ಕಿಂಗಿಣಿ ಕಿಮಿ ಕಿಮಿಯನುದ ಕಂಗಣ ಕರದಲ್ಲಿ ಒಂದುಂಗುರ ಕೊಳೆಯುದ ಕಿಂಗಿಣಿ ಕಿಮಿ ಕಿಮಿಯನುತ ಪೊಂಗೊಳಲೂದುತ ಪೊಂಗೊಳಲೂದುತ ಬಾರಯ್ಯ ಪೊಂಗೊಳಲೂದುತ ಬಾರೋ ಕೃಷ್ಣಯ್ಯ.
ವಾಸ ಉಡುಪಿಲಿ ನೆಲೆಯಾದಿ ಕೇಶವನೇ, ವಾಸ ಉಡುಪಿಲಿ ನೆಲೆಯಾದಿ ಕೇಶವನೇ, ವಾಸ.
There and doing the Nattuvangam, and the child was very calmly, composedly she was presenting whatever has been taught. அந்த டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அது நம்மளோட பெஸ்ட் என்ன கொடுக்க முடியுமோ அந்த ஒரு எண்ணம் மனசுல இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஐட்டம் அந்த அலாரிப்பில் ஆரம்பிச்சது. கண்ட அலாரிப்பு வந்து கொஞ்சம் கஷ்டம் அது பண்ணுறது. அதோட தாளக்கட்டு நல்லா நிற்கணும். அதுலேருந்து அப்படியே அழகாக she went on to do different items. எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஜதீஸ்வரம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா வர்ணம் I really enjoyed சாமி நான் வந்து அதில். ஏன்னா அந்த வர்ணம் is the most difficult ஐட்டம்னு சொல்லுவா. ஒரு 40 மினிட்ஸ்க்கு கண்டினியூஸாக ஆடுறது, அது அத்தனை ஞாபகம் வச்சுட்டு எதையும் விடாமல் ஒரு தாளப்பிழை இல்லாமல் அந்த குழந்தை ஆடினான்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு பார்க்கும்போது. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போது we really feel that dance வந்து இன்னும் நிறைய காலத்துக்கு நிலைச்சு நிற்குன்ற ஒரு நம்பிக்கை. And it is the first baby step. அரங்கேற்றம்னு போது நிறைய பேர் நினச்சிக்கிற எல்லாம் முடிஞ்சுது அரங்கேற்றம்னு, அது கிடையாது. அது நான் எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன், அரங்கேற்றம் is kind of a beginning. அது எப்படின்னா ஒரு லேர்னிங் பீரியடோட ஒரு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகி நெக்ஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேஜ் ஆரம்பிக்கிற ஒரு நிகழ்வு தான் அரங்கேற்றம்னு சொல்லும்போது. அதுலேருந்து நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. Because இப்போ ஆடினது ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு ஆடும்போது அந்த குழந்தைய நினச்சிப்பா, ஓ அதை நான் இப்படி பண்ணியிருக்கலாம், அதை அப்படி பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டான்ஸ் வந்து எப்படின்னா நிறைய பேர் நினச்சிக்கிறா ஒரு ஐட்டமே திருப்பி திருப்பி பண்ணினா அதில் என்ன இருக்குன்ட்டு. அப்படி கிடையாது. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து திருப்பி நீங்கள் இதே ஐட்டம் அந்த குழந்தை நெக்ஸ்ட் டே ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸில் பண்ணும்போது she'll be much more confident about the whole concept. அப்படின்னு வரும்போது என்ன ஆகுறதுன்னா she is able to present it in a better way. அந்த ஒரு growth தான் வந்து ஒரு டான்ஸருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
சரஸ்வதி அம்மா தான். அந்த குரலை இந்த மக்கள் குரல் வாழ்த்துகிறது, பாராட்டு. இந்த அரங்கத்துக்கு வரும்போது எப்பயும் ஒரு சந்தோஷம், ஒரு தெய்வீகம். அந்த தெய்வீகமே உங்களுக்கு உள்ள வரும்போது நிகழ்ச்சி எப்படி இருக்கும்னு ஒரு 10 மார்க் போட்டுரும். அதற்கு இந்த ராணி சீதை அரங்கில் வடிவமைப்பாளராக இருக்கக்கூடிய அந்த புஷ்பத்தை அலங்கரித்த குணமம்மா குணம், ராணி சீதைகள் குணம். நீங்க வரவேற்பு அறையில் பார்த்தீர்களானால் அந்த வட்ட வடிவில் மலர்களை அலங்கரித்து விட்டு அந்த பக்கம் நந்தி, இந்த பக்கம் நடராஜ் காலை தூக்கி கொண்டு ஆடுகிற அந்த இதை பார்த்தோன்னே உற்சாகமான வரவேற்பில் பெற்றோர்களுடைய உற்றோர்கள் மற்றவர்கள் அப்படியே அன்போடு உபசரித்து உள்ள உட்கார வச்சதிலிருந்து 4 மணி 11 நிமிடங்களுக்கு நானும் பெனிஷ் மகாதேவனும் வந்தோம். இப்போ கரெக்டாக 7 ஆக போகுது. 3 மணி நேரம் எங்களை ஆணி அடித்தார் போல் ஒரே இடத்தில் உட்கார வைத்திருக்கக்கூடிய பெருமை எங்களுடைய அன்பு சகோதரி இவங்களுக்கு தான் உண்டு. இவர்கள் பின்புலத்தில் பேசுகிற போது சொன்னாங்க, இவர்கள்
சார், இங்கிட்டு திரும்பின மாதிரி. மேடம், கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ, அப்படியே இருங்க.
கலைமாமணி மக்கள் குரல் திரு ராம்ஜி ஐயா அவர்கள் இப்போது கௌரவிக்கப்படுகிறார்கள். நேகாவின் பெற்றோர் இப்போது கௌரவிப்பார்கள்.
சார், இங்க திரும்புங்க. மேடம், கொஞ்சம் கிட்ட வாங்க.
குரு ஸ்ரீமதி டாக்டர் பத்மபிரியா மணிகண்டன் அவர்களை இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் இருவரும் இணைந்து கௌரவிப்பார்கள்.
மேடம், இங்க பாருங்க மேடம். சார், இங்க பாருங்க.
சரிண்ணா, கொஞ்சம் சரிங்க சொல்லுண்ணா.
ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆணின் துணை அவசியம் அல்லவா? இன்றைய வெற்றிக்கு காரணம் திரு மணிகண்டன் அவர்கள் இப்போது கௌரவிக்கப்படுகிறார்கள். தனியார். இன்றைய விழா நாயகி நேகா விஜயகுமார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பிலே பட்டயமும் விருதும் வழங்கப்படுகிறது.
சார் இங்கே பாருங்க. ஆ ரெடி. ஓகே.
குரு பத்மபிரியா அவர்களை கௌரவிப்பதற்காக தஞ்சையிலிருந்து ஒரு மிருதங்க வித்வான் வந்திருக்கிறார்.
மேடம் இங்கே பாருங்க. பாப்பா இங்கே பாருங்க.
குரலிசை நாயகன் திரு குமாரதாஸ் அவர்களுக்கு இப்போது கௌரவிக்கப்படுவார்.
சார் இங்கே பாருங்க. சென்டரா வாங்க சார். ஆ ரெடி.
மிருதங்க சக்கரவர்த்தி திரு வாசுதேவன் அவர்களுக்கு.
ஆ சார் கொஞ்சம் கிட்ட வாங்க. ஆ ரெடி. ஆ
வில்லிசை வேந்தர் திரு சோழபுரம் வி சங்கர் அவர்களுக்கு.
சார் சென்டரா வந்துருங்க. ஆ சார் இங்கே பாருங்க. மேடம் கொஞ்சம் சென்டரா வாங்க. ஆ ரெடி. ஓகே மேடம் கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. ஓகே
அழகுக்கு அழகு சேர்த்த திரு ஆல்பர்ட் அவர்களுக்கு.
ஓகே
தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கும் அடியேன் திலகவதிக்கு.
சார் கொஞ்சம் கிட்ட வாங்க சார். மேடம் கொஞ்சம் சென்டரா வாங்க. ஆ இங்கே பாருங்க.
Lights and sound Rani Seethai hall.
ஆ இங்கே பாருங்க சார்.
Stills and video studio Pramoda.
Sir இங்கே பாருங்க அப்படியே. ஆ ரெடி சார்.
இப்போது நன்றி உரை வழங்க திரு விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான மாலை பொழுதினை கௌரவித்து கொடுத்திருக்கும் எங்களுடைய விழா விருந்தினர் திரு அக்ஷயா ஆர்ட்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் திரு பினேஷ் மகாதேவன் அவர்கள், கலைமாமணி பினேஷ் மகாதேவன் அவர்கள், மக்கள் குரல் திரு ராம்ஜி அவர்கள் சிறப்பான கௌரவத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். அவர்களுடைய நேரத்தை செலவழித்ததற்கு மிக்க நன்றி. குரு பத்மபிரியா மணிகண்டன் அவர்கள் என்னவென்று சொல்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. எல்லாவற்றிற்கும் கூடியிருந்து எங்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதலாக இருந்து இவளை ஒரு குழந்தையாகவே பார்த்திருக்கிறார் என்றே தோன்றுகிறது. உடை சங்கு பூஜை அப்பவே ஓரளவுக்கு கவனித்திருந்தோம். ஆனால் இது வேற லெவல் அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. எங்களுக்கு வந்து உணர்ச்சி தாங்க முடியவில்லை. மற்றும் பாடல் திரு குமாரதாஸ் அவர்கள் எங்கள் இன்ஸ்டியூட்டின் ஜேசுதாஸ் என்றே சொல்லுவோம் நாங்கள். அவர் இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட நாங்களாம் வீட்டுக்கு போகும்போது கிருஷ்ணனை கூட்டினே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் உடுப்பிலேருந்து.
Sir, madam.
Roshini, Roshini.
அப்படியே இருங்க, ரெடி. இங்கே பாருங்க.
ஆ, ஓகே சார். சரி சார். Sir, okay.
ஆ, okay.